Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில உங்களுக்கு தெரியாத, ஏன் நம்மளுக்கு தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். 1895ல வில்கம்ன்ற ஒருத்தர் ஒரு லைட்டை கண்டுபிடிக்கலாம்னு நினைக்கிறாரு. ஆனா அந்த டைம்ல பட்டுன்னு அந்த லைட் வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எப்படின்னா ஃபெயிலியர்னு வச்சுக்கோங்க. ஆனா அந்த ஃபெயிலியர்ல ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. அவர் கண்டுபிடிச்சதுல அந்த லைட்டு பாஸ் ஆகி அந்த ஆப்ஜெக்ட்குள்ள என்ன இருக்கு அப்படின்றத சரியா சொல்லிருச்சு. சரி, இது நல்லா இருக்கே, பேசாம இது ஹியூமன் பாடியில பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஹியூமன் பாடியில பார்த்தா உள்ள இருக்கக்கூடிய எலும்பு, கொஞ்சம் கொஞ்சம் நரம்பு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கு. ஆத்தாடி, இந்த மேட்ரு மட்டும் கிடைச்சதுன்னா டாக்டர் எல்லாருக்கும் வேலை மிச்சம். எங்க ப்ரோக் ஆயிருக்கோ அது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் வித்தவுட் சர்ஜரி அப்படின்றத கண்டுபிடிச்சது தான் எக்ஸ்ரே. ஆக்சுவலி எக்ஸ்ரே ஒரு ஆக்சிடென்டலாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விஷயம். நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், வாட்டர்ல கரண்ட் பாஸ் ஆகும்னு. ஆனால் எல்லா வாட்டர்லையும் அது கிடையாதுன்னு சொல்றாங்க. பியூரான வாட்டர்ல டெஃபினட்டா பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த வாட்டர்ல இம்பியூரிட்டி இருக்கணும், கலங்கலா இருக்கணும். ரீசன், இப்போ ஏதாவது ஒரு கலங்கான வாட்டர்ல நீங்க வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு இந்த ட்ரைனேஜ் வாட்டர், இதுலெல்லாம் கரண்ட் பாஸ் ஆகும், பட் அந்த அளவுக்கு இருக்காது. ஏன்னா அதை விட டென்சிட்டி ரொம்ப அதிகமாக டஸ்ட் இருக்கும். பட் ஓரளவுக்கு மிக்சராக இருக்கும் இல்லையா. இப்போ சால்ட் வாட்டர் எடுத்துக்கிட்டோம்னா அதில் கண்டாமினேட் ஆயிருக்கும். ஸோ இந்த மாதிரியான தண்ணியெல்லாம் ஈஸியாக கரண்ட் பாஸ் ஆகும். பியூரான வாட்டரில் பாஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் 99.9% தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம எல்லாருமே மூணு எப்படி இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதை கூட விடுங்க, இன்னும் பாட்டி வடை சுட்டுட்டு இருக்காங்கன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த மூணுடைய கலர் நம்ம பார்க்குற மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் மாதிரி இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு வைப்ரண்டான கலர். அதில் இருக்கக்கூடிய மினரல்ஸ் தான் இந்த மாதிரி கலருக்கு காரணம்னு சொல்கிறாங்க. வாழைப்பழத்துடைய தோல் கீழே கடந்து அது மேலே யாராவது கால் வச்சாங்கன்னா கண்டிப்பாக வழுக்கி விழுந்துருவாங்க. இது எதனால் நம்ம நம்புகிறோம்? வாழைப்பழ தோல் வழுக்கி கிழவி கீழே விழுந்தால் அப்படின்ற மாதிரி ஒரு காமெடியான விஷயம் இல்லை தத்துவம் எப்படி வேணா எடுத்துக்கலாம். பட் இந்த மேட்டர் வந்ததுக்கு அப்புறமா வாழைப்பழம் தோல் இருந்தாலே வலிக்கிடுவாங்கப்பா அப்படின்னு நினைப்போம். பட் அப்படி கிடையாது அப்படின்ற மாதிரி டைம்ஸ் ரிலீஸ் பண்ண ஒரு ஆர்டிக்கல்ல சொல்லியிருக்காங்க. வாழைப்பழம் தோல் வழுக்கி யாராவது கீழே விழுகிறாங்கன்னா அது 1 லட்சத்துலையும் ஒருத்தருக்கு மட்டும்தான் நடக்கும், எல்லாருக்கும் நடக்க வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்றாங்க. நம்ம பாடியில் இருக்கக்கூடிய ரத்த குழாய்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாத்தையும் எடுத்து அப்படியே ஜாயின் போட்டே வந்தீங்கன்னா இந்த உலகத்தை ஒரு தடவை சுத்தும் இல்லை ரெண்டு தடவை சுத்துற அளவுக்கு நீளமானதுன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய பாடியில் இருக்கக்கூடிய நர்வ் சிஸ்டம்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மை அப்படின்னா யாரோ ஒருத்தங்களை பிரிச்சு பார்த்தா தான் உண்டு. யாரு ரெடியா இருக்கீங்கன்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.